அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 5/2/2025 குரோதி வருடம் தை மாதம் 23ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 11:30 முதல் 12 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 முதல் 2:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12லிருந்து 1:30 மணி வரை, குளிகை 10:30லிருந்து 12 மணி வரை, யமகண்டம் 7:30லிருந்து 9 மணி வரை. இன்று ஹஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:36 மகர லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மந்தமான நாளாக இருந்த போதிலும் யதார்த்தமான நடைமுறையை பின்பற்றினால் உங்களுடைய இலக்குகளை அடைய முடியும். சோர்வை விரட்டியடிப்பதன் மூலமாக உங்களை நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்திருக்கலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படும். சவாலான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை தம்பதிக்குள் சலசலப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமானதாக இருக்காது. மருத்துவ செலவுகள் தவிர்க்க முடியாமல் இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் தலைவலியால் அவதிப்பட நேரிடலாம். இன்று அமைதியாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இழப்புகள் ஏற்படலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. பெரிய அளவில் சிந்திப்பதோ அல்லது பெரிய முடிவுகளை எடுப்பதோ கூடாது. பொறுமையும் உறுதியும் கடைபிடிக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை நேர்மறையான எண்ணத்துடனும் அமைதியாக வேலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடனும் வேலை செய்தால் நிச்சயம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள் இன்று கிடையாது. உங்களுடைய உணர்ச்சிகரமாக செயல்களை இன்று காட்ட வேண்டாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண பற்றாக்குறை காணப்படலாம். என்றாலும் இருக்கக்கூடிய பணத்தை சேமித்து முயற்சி செய்ய வேண்டியது மிகவும் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரானதாக இருக்கும். கால்களில் அழுத்தம், வலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இது போன்ற ஜோதிட பயனுள்ள தகவல்களை மேலும் நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்க முடியும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு சுய வளர்ச்சியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். வளர்ச்சிக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை இன்று வேலை பளு அதிகமாக காணப்படலாம். அதை சரிக்கட்ட முறையாக திட்டமிட்டு பணிகளை செய்ய வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு பிரியமானவர் இன்று குழப்பத்தில் இருப்பதாக உணர்வீர்கள். அதனால் உறவில் கருத்து வேறுபாடும் பிரிவினையும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சாதகமானதாக இல்லை. இழப்புகளை தவிர்க்க கட்டுப்பாட்டுடன் பணத்தை நிர்வகிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரானதாக இருக்கும். குறித்த நேரத்தில் உணவு அருந்துவதன் மூலமாக ஜீரண கோளாறுகளில் இருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும்.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எந்த ஒரு செயலையும் கவனமாக செய்வது நல்லது. லாபம் ஏற்படக்கூடிய வகையில் இன்று இருக்கலாம். அதே சமயம் இழப்புகளையும் தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று சாதகமான சூழ்நிலையை உருவாக்கிக் கொள்வீர்கள். உங்களுடைய தீர்மானமான முயற்சி மூலமாக உங்களுக்கு அடுத்த நிலைக்கான பதவி உயர்வு சாத்தியமாகும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய பிரியமானவருடன் நல்லுறவு ஏற்பட்டு கொண்டிருப்பீர்கள். இன்று திருமணம் செய்து கொள்வதற்கான திட்டங்களை வகுத்து கொள்ள உகந்த நாள். நிதி நிலைமையை பொறுத்தவரை போதிய பணவரவு காணப்படும். இன்று வங்கி இருப்பு கணிசமானதாக உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மன அழுத்தங்கள் இருக்காது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றிகரமான அனைத்தையும் செயலாற்ற திட்டமிடுதல் அவசியம். பாதுகாப்பற்றவராக உணர்வீர்கள். அந்த உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் எதிர்பாலின சக பணியாளர்களுடன் கவனமாக நடந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மிகவும் மகிழ்ச்சியான நாளாக இருக்கப் போகிறது. இன்று புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். சந்தோஷங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சீராக இருக்கும். வரவும் செலவும் சேர்ந்தே காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். நீங்கள் மன அழுத்தத்திற்கு இடம் கொடுக்க வேண்டாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இல்லை. அதிர்ஷ்டத்தை விட நீங்கள் உங்களுடைய உழைப்பின் மீது நம்பிக்கை வைத்து செயலாற்ற வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் உங்களது மேல் அதிகாரிகளுடன் சில பிரச்சனைகள் உருவாகலாம். மேல் அதிகாரியிடமிருந்து உங்களுக்கு தேவைக்கான அங்கீகாரம் கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள் அல்ல. துணையிடத்தில் குற்றம் காண்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சாதகமானதாக இல்லை. செலவினங்கள் அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாய் தந்தையருடைய உடல்நிலை பற்றிய கவலை காணப்படலாம். அவர்களுக்கு செலவு செய்ய வேண்டியது இருக்கலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பேசக்கூடிய வார்த்தைகளில் எச்சரிக்கையும் நட்பான அணுகுமுறையும் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சமநிலையோடு இருக்கும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக இருக்கும். ஓய்வு கிடைப்பது கடினம். இன்றைய வேலை முறை திட்டமிட்டு செய்ய வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நல்லுறவை பராமரிப்பது கடினம். உறவில் சில இடையூறுகள் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சாதகமானதாக இல்லை. செலவினங்கள் அதிகமாக காணப்படும். வருத்தப்படுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நாள் முழுவதும் அசௌகரியமாக இருக்கும். அதனால் மன அழுத்தம் ஏற்படலாம். விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறிது ஏமாற்றத்துடன் காணப்படலாம். உங்களுடைய லட்சியங்களை அடைவதில் தடைகள் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படும். திட்டமிட்டு நேரத்துடன் பணி செய்வதன் மூலமாக தவறுகளை தவிர்க்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று திருமணம் பற்றிய எண்ணம் இருந்தால் அதனை தள்ளி போடுவது நல்லது. துணையுடன் கலந்து ஆலோசிக்க வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மிதமாக காணப்படும். பணத்தை தக்க வைத்துக் கொள்வது கடினமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று வாழ்க்கை துணையின் உடல் நலத்திற்காக செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். உங்களுக்கு இது கவலையை கொடுக்கலாம்.
தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. உங்களுடைய இலக்குகளை அடைய போராட வேண்டியிருக்கும். பொறுமையும் அமைதியும் தேவை. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளில் சற்று பின்தங்கி இருப்பீர்கள். இதனால் மேல் அதிகாரியிடத்தில் நல்ல பெயர் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை காதல் விவகாரங்களில் மிதமான பலன்களே கிடைக்கும். காதல் விவகாரங்களை வேறொரு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவைகளை சமாளிக்க சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்ப்பது நல்லது. தோல் எரிச்சல் போன்று சிறு சிறு பிரச்சனைகளால் அவதிப்பட நேரிடலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வசதிகளை பெருக்கிக் கொள்ள நினைப்பீர்கள். இல்லத்தில் அமைதியை நிலைநாட்ட அல்லது அதிகரிக்க நடவடிக்கை எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு கீழ் பணிபுரிவோர் செய்த தவறுக்கு நீங்கள் திட்டு வாங்க நேரிடலாம். மேற்கொண்டு அவர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதலர்களுக்குள் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நீங்கள் தகவல் பரிமாற்றத்தில் செய்யக்கூடிய சிக்கல்கள் காரணமாக இவை ஏற்படலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை லாபகரமானதாக இல்லை. வரவை விட செலவு அதிகமாக காணப்படலாம். பணப்பிரச்சனையை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் இருக்கக்கூடிய பதட்டத்தின் காரணமாக தலைவலி உண்டாகலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய உறுதியான முயற்சியின் மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக அமையும். பணியை பொறுத்தவரை வெற்றியை சந்திப்பீர்கள். முயற்சியின் மூலமாக பல சாதனைகளை செய்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை காதல் விவகாரங்களுக்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அற்புதமான விஷயங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சாதகமானதாக காணப்படுகிறது. குடும்ப விசேஷங்களுக்காக பணத்தை செலவு செய்ய வேண்டிய நாளாகவும் அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்புடன் இருக்கும். நீங்கள் இன்று சௌகரியமாக உணர்வீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முடிவில் நீங்கள் கவலையாக காணப்படலாம். ஆனால் உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொண்டு ஆசுவாசத்துடன் இருப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் இறுக்கமானதாக காணப்படுவதால் சிறப்புடன் பணியாற்ற உகந்த நாள் அல்ல. சமயோஜித புத்தியோடு பணியாற்றினால் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன அழுத்தத்தை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதை தவிர்ப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. நல்லவற்றையே நினைப்பது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சேமிப்பதற்கான சேமிப்பு குறைந்த அளவே இருக்கக்கூடியதாக இருக்கலாம். சேமிப்பதற்கான பணம் இன்று உங்களுக்கு குறைந்த அளவாக கிடைக்கும். அது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. தலைவலிக்கான வாய்ப்பு காணப்படும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேலும் உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள வீடியோவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 12 ராசியில நீங்க என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நன்றி வியூவர்ஸ்.